ராகுல் அவர்கள் ஏதோ கேள்வி ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க ராகுல்.
சார், அதாவது இப்ப நீங்க சொன்னீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம கான்சியஸ்னஸா அலைவா வந்து வச்சுக்கணும் அப்படின்னா வந்து அதை வந்து ரிலேட் பண்ணக்கூடிய விதம் வந்து நல்லா இருக்கணும். ஒரு திரைப்படம் மாதிரி நம்ம வந்து சுற்றிலும் அதை வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் இருந்தா கொடுங்க, இல்ல நீங்க என்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்றீங்க?
இல்ல, அதுக்கு ரொம்ப நீங்க வந்து சிம்பிளா எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம குரு, நம்ம 9 கிரகங்கள்ல ஓகேங்களா, தேவகுரு இருக்கார் இல்லையா, பிரகஸ்பதி, ரைட். அப்போ அந்த 9 கிரகங்கள்ல குரு அப்படின்ற அந்த கிரகத்துக்கு இங்கிலீஷ்ல வந்து என்ன பேர் இருக்கு? ஆக்சுவலா இங்கிலீஷ்க்கு என்ன பேரு? குருல வந்து இங்கிலீஷ்ல என்ன பேரு?
ஜூபிட்டர்னு சொல்லுவாங்க.
ஜூபிட்டர்னு சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? இப்போ அந்த ஜூபிட்டர் அப்படின்ற அந்த அந்த பேரு நீங்க வந்து ஒரு பக்கம் எடுத்துக்கங்க, ஓகேங்களா? அதை ஒரு பக்கம் எடுத்துங்க. நமக்கு வந்து குரு பத்தி நம்மளுடைய மரபணு ஜோதிடத்துல நம்ம கொடுக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் என்ன? 9 கிரகத்துக்கும் பிறப்பு நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி குருவுக்கும் பிறப்பு நட்சத்திரம் இருக்கு. குரு பிறந்த நட்சத்திரம் வந்து பூசம், ஓகேங்களா? அப்போ பூசம் வந்து என்ன கர்ம பதிவு கொடுக்குது? ராகுவினுடைய கர்ம பதிவை கொடுக்குது, கரெக்டுங்களா? ராகு வந்து எந்தெந்த விஷயத்துக்கு கடவுள்? மின்சாரம், மின் சார்ந்த விஷயங்கள், மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறை, அது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ராகு வந்து கடவுள். மேக்னெட்டிக் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இதுக்கெல்லாம் மின்சார சக்தி, அணுசக்தி, இன்னும் சொல்ல போனா அட்டாமிக் எனர்ஜி, இதுக்கெல்லாம் வந்து ராகுல் வந்து கடவுள். கெமிக்கல், ரசாயனம், அது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ராகு கடவுள். டிரான்ஸ்போர்டேஷன், அது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ராகு கடவுள். இதுக்கெல்லாம் ராகு கடவுளுங்களா? சரி, ஓகே. இப்போ அந்த கர்ம பதிவை வெளிப்படுத்தக்கூடிய குரு, இது நம்ம கான்செப்ட், டிஎன்ஏ கான்செப்ட். ஓகே, இதை வந்து பாரம்பரிய ஜோதிடத்தை சேர்ந்தவர்கள் ஏற்கலாம், மறுக்கலாம், அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஓகே, ஆனா இந்த குருவுக்கு ஜூபிட்டர் அப்படின்னு ஒரு பேர் வைக்கப்பட்டிருக்கு எங்க ஆங்கிலத்துல. ஆக்சுவலா அந்த ஜூபிட்டர் அப்படின்றது முதல்ல ஆங்கில பெயரே கிடையாது, ஓகேங்களா?
ஓ,
அது கிரேக்க மதம் இருக்குல்ல, கிரேக்க இனம், கிரேக்க இனம் பிளஸ் ரோமானிய இனம்னு இருக்குது, உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அதெல்லாம் வந்து கிரேக்க சிவிலைசேஷன், ரோமானிய சிவிலைசேஷன்லாம் 5000 வருஷம் பழசு, ஓகேங்களா? ஜோதிடமும் வந்து உங்களுக்கு 5000, கிட்டத்தட்ட 5000 வருடம் கிட்ட பழசு, ஓகேங்களா? இந்த கிரேக்க ரோமானிய மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த கிரகத்துக்கு ஜூபிட்டர்னு பேர் வச்சிருக்காங்க. அவங்க தான் அந்த பேரை வந்து ஜூபிட்டர்ன்ற பேரை அந்த குருவுக்கு கொடுத்தது. நம்ம வந்து குருன்னு அழைக்கிறோம், ஜூபிட்டர்ன்ற பேரை அவங்க தான் வச்சாங்க. அதுக்கு அவங்க கொடுக்குற விளக்கம் என்ன தெரியுங்களா? ஜூபிட்டர் அப்படின்ற பேர்ல ஒரு கடவுள் இருந்திருக்காரு. அவங்க வழிபடுற பல கடவுள்கள் இருப்பாங்களே, இப்ப நம்ம ஊர்ல பல கடவுள் இருக்காங்களே, சிவனு, முருகனு, விநாயகரு, அப்ப கருப்பசாமி, வீரபத்திரன், அந்த மாதிரி நம்ம மதத்துல பல கடவுள் இருக்கா மாதிரி அவங்களுடைய மதத்துல ஜூபிட்டர்னு ஒரு கடவுள் இருக்காரு.
ஓ.
அவர் வந்து எதுக்கு கடவுள் தெரியுங்களா? அவர் வந்து இடி மின்னலுக்கு கடவுளாம்.
யாரு? ஜூபிட்டர் வந்து இடி மின்னலுக்கு கடவுளாம். நம்ம தேவேந்திரன் கையில எப்படி வஜ்ராயுதம் இருக்கும், மின்னல் ஆயுதம், அந்த மாதிரி அந்த கடவுள்கிட்ட ஒரு இடி மின்னலை உருவாக்கக்கூடிய ஒரு ஆயுதம் இருக்குமா.
ஓஹோ!
ஓகேங்களா? அதை வச்சுதான் இடி மின்னலையும் மழை மேகத்தையும் ஒரு உருவாக்குறதாகவும், அவர் தான் இடி மின்னலுக்கு மின் சக்திக்கு அவர் தான் கடவுள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, 5000 வருஷத்துக்கு முன்னாடி DNA astrology அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்துச்சா இல்லையான்லாம் தெரியாது. ஓகேங்களா? அப்போ குரு பிறந்த நட்சத்திரம் பூச நட்சத்திரமான அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
கரெக்ட்.
ஆனா அவங்களுக்கு தெரியாம அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜூபிட்டர் அப்படின்னு ஒரு கடவுளுடைய பேரை தூக்கி நம்ம குரு வச்சிட்டாங்க, வியாழன்ற அந்த கோளுக்கு வச்சிட்டாங்க.
வாய்ப்பில்ல.
ஓகேங்களா? இப்போ அந்த ஜூபிட்டர் கடவுளை இடி மின்னலுக்கு கடவுள் தானே, அதுவே ராகு தானே. இப்ப குரு பிறந்த நட்சத்திரமே பூச நட்சத்திரம் தானே, அதுவே ராகு கர்மாவை சொல்லக்கூடிய நம்ம 9 கிரகத்துல ராகு கர்மாவை சுட்டி காட்டக்கூடிய ஒரே கிரகம் குரு தான்.
கரெக்ட். ஆமா.
கரெக்டு தானே? ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப நம்ம வந்து இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வருவோம். இந்த யோகா பயிற்சிகள்லாம் சொல்லி தராங்கல்ல, யோக பயிற்சிகள் சொல்லி தருவாங்க. யோகா கிளாஸஸ்ன்னு நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து பல பிரிவுகள் இருக்குது. யோகாக்குள்ளேயே ஹீலிங் இருக்குது, ஹீலிங் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த பிராணிக் ஹீலிங், ரேக்கிங்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யோக பயிற்சியினுடைய ஒரு மெத்தட். அது ஒரு மெத்தட். அது எப்படின்னா யோகத்தின் மூலியமாக, மெடிடேஷன் மூலியமாக, ஹீலிங், யோக சக்தியின் மூலியமாக மருத்துவம் செய்வது. ஓகேங்களா? அவங்களுக்கு பேர் டாக்டர்ஸ் கிடையாது, அவங்களுக்கு பேர் வந்து ஹீலர்ஸ்.
ஹீலர்ஸ்.
ஓகேங்களா? ஆமா. அதுல ரெண்டு இருக்குது, பிராணிக் ஹீலிங் இருக்குது, ரேக்கி இருக்குது. இந்த பிராணிக் ஹீலிங்க்கும் ரேக்கிக்கும் என்ன வித்தியாசம்னா, பிராணிக் ஹீலிங் வந்து தொடாம ஹீல் பண்றது, தொடவே தொட மாட்டாங்க. ஓகேங்களா? தொடாம வெறும் எனர்ஜி மட்டும் கொடுத்து ஹீல் பண்றது. ரேக்கி வந்து தொட்டு ஹீல் பண்ணுவாங்க, டச். ஸோ பாடிக்கும் ஒரு பிசிக்கல் பாடிக்கும் இன்னொரு பிசிக்கல் பாடிக்கும் கான்டாக்ட் இருந்துச்சுன்னா அது ரேக்கி, அந்த ஹீலிங். ஓகேங்களா? பிசிக்கல் பாடிக்கும் பிசிக்கல் பாடிக்கும் கான்டாக்டே இல்லாம வெறும் சக்தி, உணர்வு சக்தியின் மூலியமா மட்டுமே ஒருத்தவங்க வந்து ஹீல் பண்றாங்க, ஆஸ்ட்ரல் பாடியின் மூலியமா மட்டுமே ஹீல் பண்றாங்கன்னா பிராணிக் ஹீலிங். இதான வித்தியாசம். இதுல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இவங்க இந்த மாதிரி யோகா கிளாஸஸ் ஆகட்டும், யோகத்தினுடைய அடிப்படையை சொல்லி கொடுக்குறவங்களாகட்டும், அவங்க ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு தன்மையை பத்தி பேசுவாங்க. பிரிச்சு பார்த்திருக்கீங்களா? அக்குபஞ்சருக்குள்ள பேசுவாங்க, இந்த 5 விரலும் ஒவ்வொரு உறுப்பு அப்படிம்பாங்க. லிவர் வந்து கல்லீரல் வந்து இது இந்த உறுப்பு, ஸ்பிளீன் வந்து இந்த உறுப்பு, அந்த மாதிரி சுண்டு விரல் வந்து கிட்னி, அந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒன்னொன்னு சொல்லுவாங்க. லங்ஸுக்கு வந்து ஆள்காட்டி விரல், அந்த மாதிரி. நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இதுல அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான டிப்ஸ், அது எனக்கு கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
புரியுது.
ஒரு யோகா மாஸ்டர் எனக்கு சொன்ன தகவல் இது வந்து நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட தகவல் கிடையாது, ஒரு யோக கலையில இருக்கக்கூடிய ஒரு யோகா மாஸ்டர் எனக்கு சொன்ன தகவல். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு உறுப்புக்கும் டெபிஷியன்சி சஃபிஷியன்சின்னு இருக்குதான். அதாவது எப்படின்னா, ஒரு உறுப்பு ஓவர் சக்தியோட இயங்குனாலும் தப்பு, ஒரு உறுப்பு சக்தி குறைவா இயங்குனாலும் தப்பு.
ஓகே.
அந்த உறுப்புக்கான சக்தி வந்து இருக்கணும். அதை வந்து அவங்க எப்படி கம்பேர் பண்றாங்கன்னா, ஒரு 200 வோல்ட் இருக்குதுங்க பல்பு, அதுக்கு எனர்ஜி எவ்வளவு இருக்கணும்? 200 வோல்ட் தான் இருக்கணும்.
கரெக்ட்.
200 வோல்ட்டுக்கு கீழே இருந்தா அது வந்து லோ வோல்டேஜ்,
டிமா எரியும்,
டிம் ஆயிரும். ஒருவேளை 200 வோல்ட்டுக்கு மேல இருந்துச்சுன்னா தீஞ்சு வெடிச்சு போயிடும், வெடிச்சிடும்.
வெடிச்சிரும்.
அவர் என்ன சொல்றாங்க, ஒரு உறுப்புக்கு அந்த அந்த அளவு இருக்கணுமா, அந்த அளவு தான் இருக்கணும் எனர்ஜி. அந்த அளவுக்கு கூட இருந்தாலும் தப்பு அது. அதனாலதான் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. ஓகேங்களா? இப்ப அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த நுரையீரல்ன்ற உறுப்பு இருக்கு பாருங்க, அந்த நுரையீரல்ன்ற உறுப்பு அதனுடைய சக்தி, அந்த உறுப்புக்கு போற சக்தி கூட குறைய இருக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும்ன்றத சொல்றாங்க. கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நுரையீரல், ஆமா நுரையீரல், லங்ஸ் ஓகேங்களா?
நுரையீரலுக்கு லங்ஸுக்கு சொல்ல வரீங்க. ஓகே.
அந்த லங்ஸ்ன்ற உறுப்பு கூட இயங்குச்சு இல்ல குறைவா இயங்குச்சு அப்படின்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. லங்ஸ்ன்ற உறுப்பு பாதிக்கப்பட்டால் அல்லது லங்ஸ்ன்ற உறுப்புக்கு தேவையான உயிர் சக்தி போகாம இருந்துச்சுன்னா, இல்ல உயிர் சக்தி ஜாஸ்தியா போச்சு அப்படின்னா, ஓகேங்களா, என்ன ஆகும் அப்படின்னா இம்பேலன்ஸ் ஆகும் இல்லையா? அந்த இம்பேலன்ஸ் வந்து என்ன கிரியேட் பண்ணுமா, தற்கொலை எண்ணங்களை தூண்டுமா. ஓகேங்களா? தற்கொலை எண்ணங்களை தூண்டுறதுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. நான்லாம் எதுக்கு உயிரோடு இருக்கணும்? இப்போ ஒருத்தர்கிட்ட வந்து உணர்வு ரீதியா அட்டாச் ஆயிடுறோம்ல, சில பேர்கிட்ட உணர்வு ரீதியா நம்ம வந்து அட்டாச் ஆயிடுறோம். அட்டாச் ஆயிட்டு அவங்க நம்மளை புறக்கணிக்கும் பொழுது அல்லது நம்முடைய உறவை துண்டிக்கும் பொழுது நமக்கு வந்து அதுல ஒரு சிலர் ரொம்ப மனசு பலகீனமானவங்களுக்கு நம்மளாம் ஏன் இருக்கணும், நம்மளை யாருமே ஏத்துக்கலையே, நம்மளாம் இந்த உலகம் ஏத்துக்கவே இல்லையே, நம்ம இருக்கிறதுக்கு நம்ம போயிடலாமே, அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வருது பாத்தீங்களா? அந்த மாதிரி எண்ணத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது என்ன பண்ணுதுன்னா, இதுக்கெல்லாம் இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர் எந்த உறுப்புனா லங்கா. அவர் சொல்றாரு இந்த தகவல். ஓகேங்களா? நல்லா கவனிங்க. இந்த கையை கிழிச்சுக்கிறாங்கல்ல, கையை கிழிச்சுக்கிறது, இந்த ரத்தத்துல லெட்டர்ல எழுதுறாங்கல்ல, ஆமா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நுரையீரல் டெபிஷியன்சினால வந்து அதோடு தொடர்புடைய குணங்களாம்.
ஆமா.
அவங்க வந்து நோய் குணமும் உறுப்பினுடைய குணத்தையும் மனுஷனுடைய குணத்தையும் அவங்க கம்பைன் பண்ணி பேசுவாங்க. நீங்க நிறைய யோகா தெரபிஸ்ட நீங்க பாத்திருப்பீங்க, ஹீலிங் சம்பந்தப்பட்ட ஆட்கள் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு கேரக்டருக்கு சொல்லுவாங்க. இந்த
அதாவது இப்ப நீங்க சொல்றது வந்து எஃபிஷியன்சி கம்மியா இருந்தா சூசைடல் தாட்ஸ் வரும்னு சொல்ல வரீங்களா, இல்ல அதிகமா இருந்தா வருமா?
எஃபிஷியன்சி கம்மியா இருந்தா ஜாஸ்தியா இருந்தா ரெண்டுமே.
ஓகே.
ஓகேங்களா?
அது இம்பேலன்ஸா இருந்தா அந்த தாட்ஸ் வரும்.
ஆமா, இம்பேலன்ஸா இருக்கிறது. ஓகேங்களா? சூசைடல் தாட்ஸ். ரெண்டாவது கொலை பண்ணணுன்ற தாட்டு, தப்பான எண்ணங்கள்.
ஐயோ,
ஓகேங்களா? பேராசை எண்ணம். ஓகேங்களா? ஒண்ணு. அப்புறம் வந்து இதுக்கு வந்து அடிக்ட் ஆகுறது, ஸ்மோக்குக்கு,
ட்ரக்ஸ் அந்த மாதிரி.
ஸ்மோக்குக்கு அடிக்ட் ஆகுறது. ஓகேங்களா? லிக்கருக்கு அடிக்ட் ஆகுறது. இது எல்லாமே வந்து எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா அந்த லங்னுடைய டெஃபிஷியன்சி, லங்னுடைய இம்பேலன்ஸ்ல இருந்து ஆரம்பிக்குதான். ஓகே, இது வந்து அவர் மூலியமாக கேட்ட தகவல். இப்படி ஒரு தகவல் நம்ம கேட்டோம்ல, ஆனா இந்த தகவலுக்கும் நம்மளுடைய கர்மா கான்செப்டுக்கும் கொஞ்சம் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப அவர் சொன்ன சூசைட் பண்றது, தற்கொலை பண்ணிக்கிறது, ஓகேங்களா, துர்மரணம், இது எல்லாமே ராகு கர்மா.
ராகு கர்மாவால வரக்கூடிய முக்கியமான நோய்கள்ல வந்து ரெண்டு, ஒன்னு கேன்சர், இன்னொன்னு லங்ஸ் சம்பந்தப்பட்ட problem, asthma problem, wheezing problem, TB, நுரையீரல் சுவாசம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு, இதெல்லாமே ராகு கர்மா. கரெக்டுங்களா? ஓகே. அப்போ இது எல்லாமே வந்து எதோட சம்பந்தப்பட்டது? குருவோட சம்பந்தப்பட்டது. ஏன்னா குரு வந்து ராகு கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம். இது எல்லாமே எதோட சம்பந்தப்பட்டது? தனுசு வீடோட சம்பந்தப்பட்டது. ஏன்னா தனுசு வீடு ராகு கர்மாவோட சம்பந்தப்பட்ட வீடு. ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே எந்த நட்சத்திரங்களோட சம்பந்தப்பட்டது? பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்தோட சம்பந்தப்பட்டது. ஓகேங்களா? அப்போ நீங்க இப்போ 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 அவங்க ஒரு தகவல் சொல்றாங்க, ஆனா அந்த தகவல் எப்படி உங்களுக்கு வந்து அந்த கோர்வையா அந்த ராகு கர்மானுடைய எல்லா கேரக்டரிஸ்டிக்ஸோடவும் உங்களுக்கு சம்பந்தப்பட்டு வருது பாருங்க. ஓகேங்களா? என்ன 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 மாதிரி தாட்ஸை வந்து உருவாக்குமா? வீட்லயே இருக்க பிடிக்காதான், எப்ப பாரு ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்களாம். எப்ப பாரு ஓடிக்கிட்டே இருக்கிறதுன்றது என்னது? ராகு.
ராகு டிராவலிங்.
டிராவலிங், அடிக்கடி டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், என்னால வீட்டுல உட்காரவே முடியல, என்னால நிதானமா ஒரு ஒரு இதுவே வந்து பண்ண முடியல அப்படின்றதுக்கு எல்லாத்துக்கும் அந்த சிந்தனை ஓட்டம் எல்லாமே ராகு. அப்ப அதோட கனெக்ட் பண்ணி அவங்க வந்து டெலிவர் பண்றாங்க. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புக்கும் அவர் பேசுறாரு, கரெக்டா அந்த உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த கர்ம சம்பந்தப்பட்ட விஷயம் கனெக்ட் ஆகுது.
நம்ம சப்ஜெக்ட் கூட கனெக்ட் ஆகுதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, அது அது நீங்க என்ன பேசினாலும் அதுல எல்லாத்துக்குமே எல்லா சப்ஜெக்டோட கனெக்ஷனும் இருக்கும், ஜோதிடத்தினுடைய கனெக்ஷனும் இருக்கும். இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸ்பிரிச்சுவலா இன்னைக்கு இந்த இந்த துறவு மனநிலையில இருக்கிறவங்க இல் வாழ்க்கை மேல பற்றுதல் குறைஞ்சு, நல்லா கவனிங்க, இல் வாழ்க்கை அந்த இச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, காம இச்சை, இல் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட இச்சை, அதெல்லாம் பற்றுதல் குறைஞ்சு துறவு நோக்கி போறவங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கிட்னி டெபிஷியன்சி. நல்லா பாருங்க, கிட்னி டெபிஷியன்சி. ஓகேங்களா? கிட்னின்ற உறுப்பே வந்து சுக்கிரனுடைய காரகத்துவ உறுப்பு.
காரகத்துவம் தான்.
அப்ப சுக்கிரன் கர்மா வந்துருதா? அப்ப சுக்கிரன் கர்மா வர்றதுனால இல்வாழ்க்கை மேல இருக்கக்கூடிய அந்த பற்றுதல், இல்வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு உறுப்பும் அவர் சொல்லிட்டே வர்றாரு, அந்த ஒவ்வொரு உறுப்பும் கரெக்டா அது இது சம்பந்தப்பட்ட அந்த கர்மாவோட சம்பந்தப்பட்டிருக்கு. புரிஞ்சுதுங்களா? ஆமா, அந்த மாதிரி எல்லாமே இது வந்து நம்ம வந்து வெறும் பாரம்பரிய ஜோதிடம் அப்படின்னு கிடையாது, வெறும் மரபணு ஜோதிடம்ன்றது கிடையாது. சுத்தி நடக்கிற அத்தனை நிகழ்வும் ஏதாச்சும் ஒரு கரெக்டான ஒரு கோட்ல வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகி வந்து நின்றோம். ஆமா, இப்போ ஒண்ணு இல்ல, காலபுருஷனுக்கு மூணாவது வீடு தான் உங்களுக்கு மிதுனம். மிதுனம் தான் உங்களுக்கு வந்து காற்று ராசி. ஓகேங்களா? மிதுனம் தான் நம்மளுடைய உடல்ல பாத்தீங்கன்னா கழுத்துக்கு கீழே மிதுனம், செஸ்ட். ஓகேங்களா? லங்ஸும் மிதுனம் தான். அதுக்குள்ளதான் ராகுடைய திருவாதிரை நட்சத்திரமே உண்டு. முத முதல்ல ஆரம்பிக்கிறதே அங்கிருந்து தான்.
எங்க இருந்து தான் ஆரம்பிக்குது.
ஆமா, அந்த வீடே புதனுடைய வீடு. புதன் வந்து வாலண்டரியும் கிடையாது, இன்வாலண்டரியும் கிடையாது. அதாவது அதெல்லாம் தானாவும் இயங்க முடியும், நம்மளாலும் கட்டுப்படுத்த முடியும்.
நியூட்ரல்.
நம்மளுடைய உடல் உறுப்புகள்லயே தானாகவும் இயக்கி நம்மளாலையும் கட்டுப்படுத்த முடிகிற உறுப்பு நுரையீரல் தான்.
ஏன்னா ஹார்ட்டை நம்மளால டைரக்டா கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கரெக்ட்.
ஆனா நுரையீரல் சுவாசத்தை கட்டுப்படுத்துவதன் மூலியமாக மறைமுகமாக இருதய துடிப்பை நம்மளால கட்டுப்படுத்த முடியும். கரெக்டு தானே? அப்போ வந்து அந்த மாதிரி பல தகவல்கள் அந்த சொல்றாங்க. அப்ப அந்த ஒவ்வொரு தகவலும், இப்ப இந்த ஒரு தகவல் மட்டும் கிடையாது. இப்ப நீங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த படத்துல நடக்கிற சம்பவத்தை நீங்க கர்மாவோட எக்ஸ்பிளைன் பண்றீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வு, அந்த நிகழ்வுக்கும் அந்த கர்மாவுக்கு இருக்கக்கூடிய அந்த தொடர்பு இருக்கு பாருங்க. அந்த தொடர்பை எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது தெளிவா புரியும். அந்த கர்மாவை விட்டு ஒரு இன்ச்சு கூட நம்ம நவரலன்னு. நம்ம பல தடவை சொல்லியிருக்கோங்க. என்ன சொல்லியிருக்கோம்னா, நம்மளுடைய கர்மா தான் நமக்கு ஹீரோ, பிளஸ் நம்மளுடைய கர்மா தான் நமக்கு வில்லன். இதை நான் வந்து பல தடவை நான் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னி வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு தெரியுங்களா? இப்போ ஒண்ணு சொல்ல, இப்போ புதன் வந்து ஜோதிடம், அந்த ஜோதிடம் தொழில் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஜோதிடம் தான் இன்னைக்கு புகழை கொடுத்து கொண்டு இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதே ஜோதிடம் தான் நமக்கு மன நெருக்கடியும் கொடுக்குது, அதே ஜோதிடம் தான் நமக்கு கோபத்தையும் வர வைக்குது, அதே ஜோதிடம் தான் நமக்கு மென்டல் ப்ரெஷரையும் கொடுக்குது. கரெக்ட் தானே? அப்போ இப்ப எல்லாருக்கும் ஒரு டவுட் கேட்கலாம், சரிப்பா நீங்க வளர்ந்தீங்க, நீங்க ஜோதிடத்துக்குள்ள வரும்போதே 26 27 வயசு கிட்ட ஆயிடுச்சு, ஓகே, அப்ப அதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில புதனுடைய பங்களிப்பு என்ன, புதன் கர்மானுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அதுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இப்ப நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்ல வீடு, இந்த வீடு வந்து எங்களுக்கு சொந்த வீடு தான். ஆனா இந்த வீடு வந்து யார் பேர்ல இருக்குது அப்படின்னா டெக்னிக்கலா அப்பா பேர்ல இருக்கு, தந்தையின் பேர்ல இருக்கு. தந்தை வாழும் காலம் வரும், இது தந்தையின் பெயர், அதுக்கப்புறம் என் பேருக்கு மாற்றப்படும், எனக்கு அப்புறம் பிள்ளை பேருக்கு மாற்றப்படலாம். Okay right. இப்போ நல்லா கவனிங்க, இன்னைக்கு வாடகை இல்லாம நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் இந்த சொந்த வீடு தான். கரெக்டு தானா? ஓகே. இப்போ இந்த வீட்டுக்கு வீடு கட்டினதும் சரி, இந்த வீட்டு இடத்த வாங்கினதும் சரி, முழுக்க முழுக்க யாருடைய முக்காவாசி யாருடைய உழைப்பு? அப்பாவுடைய உழைப்பு. இந்த இடத்த என்னுடைய தந்தை, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 20-25 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இடத்த வாங்கிட்டாருன்ட்டு. ஆனா அதுல ஒரு சுவாரஸ்யமான புதன் கர்மாவோட கனெக்டிவிட்டி இருக்கு. நான் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம், என்னுடைய கர்ம பதிவு புதன். என்னுடைய தந்தை இந்த இடத்தை எப்படி வாங்கினார் அப்படின்னா, அவருக்கு வருமானம் போதாத காலத்திலையும் பிரிண்டிங் ஆர்டர் கத்துக்கிட்டு, ஸ்கிரீன் பிரிண்டிங் ஆர்டர் கத்துக்கிட்டு, அந்த பிரிண்டிங் ஆர்டர் மூலியமா கிடைச்ச 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் மூலியமாக இந்த இடத்த வாங்கி போட்டார். எப்போ? 25 வருஷத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? அப்ப ஸ்கிரீன் பிரிண்ட் என்ன?
சோ கிட்டத்தட்ட இது உங்க ஏஜுக்கு கிட்ட வருது இந்த லேண்டோட வயசு அப்படின்றது கிட்டத்தட்ட.
ஆமா, எனக்கு 7 வயசு 8 வயசு இருக்கும்போது, அதாவது என்னுடைய 10 வயசுக்குள்ள வாங்கினாருங்க. இப்ப எனக்கு 35 வயசு ராகுல். ஓகேங்களா? அப்ப கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆயிடுச்சு. 25 வருஷத்துக்கு முன்னாடி 20,000 ரூபாய்க்கு இந்த இடத்த வாங்கினாரு. ஓகேங்களா? அது எந்த காசுல? ஸ்கிரீன் பிரிண்டிங் கத்துக்கிட்டு அதுல போட்டு அந்த அதை வந்து ஒரு பார்ட் டைம் ஜாபா பண்ணி அதுல வந்த காசுல இந்த வீட்டை வாங்கினாரு. அப்ப ஸ்கிரீன் பிரிண்டிங் எது? புதன். அப்போ இன்னைக்கு நான் சொந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா அந்த ஸ்கிரீன் பிரிண்டிங் மூலியமா வந்த வருமானத்துல வாங்கின இடத்துலதான் இன்னைக்கு நம்ம உட்கார்ந்துருக்கோம்.
அப்போ நம்மளுடைய புதன் கர்மா தான் அதுக்கு பேஸே. இன்னைக்கு நான் ஒரு வீட்டுல உட்காந்துருக்கேன்னா அதுக்கு புதன் கர்மா தான். இன்னைக்கு ஒரு புதன் ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்றதுக்காக நான் புதனை நான் திட்டினேன்னு வச்சுக்கோங்களேன், புதன் திருப்பி என்ன சொல்லுவாரு, டேய் நீ உட்கார்ந்து இருக்கிற இடமே நான் உனக்கு போட்ட பிச்சேம்பரு. ஆமாவா இல்லையா?
ரைட்.
அதாவது எப்படிங்கன்னா நம்ம வந்து காட்டியும் கொடுக்கறது போட்டும் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க பாருங்களா, அந்த மாதிரிதான் நம்மளுடைய கர்மா. அதாவது அந்த கர்மாவுடைய அந்த கர்மா சார்ந்த கிரகம் அதனுடைய துணை இல்லாம நம்மளால வாழவே முடியாது ஒண்ணு. ஆனா அது கொடுக்குற குடைச்சல அப்பப்போ நம்ம அனுபவிச்சுக்கிட்டும் இருக்கணும். ஓகேங்களா? இது ரெண்டும்
அத பேலன்ஸ் பண்றதுல தானே சார் இருக்கு லைஃப். நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா, சில விஷயங்களை நம்மளால பேலன்ஸ் பண்ணிட முடியும், சில விஷயங்களை நம்மளால தவிர்த்திட முடியும், ஒரு சில விஷயங்களை நம்மளால அக்செப்ட் மட்டும்தான் பண்ண முடியும், நம்மளால பேலன்ஸும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இது பல பேர்த்துக்கு புரியறது கிடையாது. என்னன்னா அவங்களுக்கு கர்மா வேணும், கர்மாக்கான கிரகம் வேணும், அந்த கிரகத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய சர்வ லாபமும் அவங்களுக்கு வேணும். ஆனா கஷ்டம் மட்டும் வேணாம். அது எப்படி இல்லாம இருக்கும்? ரெண்டுமே தானே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய மதிநுட்பத்தை யூஸ் பண்ணி அதனுடைய வீரியத்தை தவிர்த்துக்க பார்க்கலாம். நம்மளுடைய வந்து முடிவெடுக்கும் திறன் மூலியமாக, சிந்திக்கும் திறன் மூலியமாக, அதில் மாற்றம் ஏற்படுத்துவதன் மூலியமாக. ஆனா அதையும் தாண்டி சில சைடு எஃபெக்ட்ஸ், அட்வர்ஸ் எஃபெக்ட்னு வரும்பொழுது அதை நாம் தாங்கித்தான் ஆக வேண்டி இருக்குது, வேற வழியே கிடையாது. ஓகேங்களா? அப்போ உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பாருங்க, உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்கு என்ன 2 கர்மா இருக்குதோ அல்லது 3 கர்மா இருக்குதோ இல்ல ஒரு கர்மா இருக்குதோ, அந்த கர்மா ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ரோலை உங்களுக்கே தெரியாம பிளே பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அது தெரியவே தெரியாது. இந்நாள் வரைக்கும் நீங்க அதை கவனிச்சே இருந்திருக்க மாட்டீங்க. ஆனா அது இல்லாம நீங்க இன்னைக்கு என்னவா இருக்கிறீங்களோ அது இல்லை, உங்களுடைய அடையாளமே இல்லை. ஆமா, அதை உங்களால மறுக்கவே முடியாது. ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, நல்லா உட்காந்து ரூம் போட்டுலாம் யோசிக்க வேண்டாம், உங்களோட மொட்டை மாடியிலே உட்காந்து யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும்.